அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது STUDYWITHRANJI YouTube channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம திருக்குறளில் ரெண்டாவது டாப்பிக்காக இருக்கக்கூடிய பொறையுடைமை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒழுக்கமுடைமை வந்துட்டு பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது பொறையுடைமை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டாவது டாப்பிக்காக நம்ம பார்க்க போகிறோம்.
பொறையுடைமை திருக்குறள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எதை பற்றி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பிறர் நமக்கு துன்பங்கள் செஞ்சாலும் அதை வந்து நம்ம வந்து பொறுத்துட்டு எப்படி போகிறோம், நம்ம எப்படி நம்ம அதை கடந்து போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்துட்டு ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் வந்து இந்த சாரி இந்த திருக்குறளை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா முதல் நான்கு திருக்குறளை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பொறுமையின் சிறப்பை பற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்த நான்கு திருக்குறளுக்கான இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு பிறர் தீங்கு செய்தாங்கன்னா அதை எப்படி பொறுத்துக்கணும் அப்படிங்கிறதும், அடுத்த இரண்டு திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்து ரெண்டாவது ரெண்டு திருக்குறள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிறர் வந்து இழி சொற்களை பொறுத்துக்கொள், மற்றவங்க நம்ம நம்மளை வந்து இழிவான சொற்களை பேசும்பொழுதும் நம்ம வந்து பொறுத்துக்கொள்றது எப்படி அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக வந்துட்டு டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? முதல் திருக்குறள் பாருங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது என்ன பண்ணுவாங்களாம், இப்போ நிலத்தை வந்து நம்ம தோண்டிக்கிட்டே இருந்தோம்னா பதிலுக்கு வந்து நிலம் வந்து நம்மளை ஒண்ணுமே பண்ணாது. அதே மாதிரி அகழ்வார அகழ் அகழ்வார் அப்படிங்கிறது தோண்டுபவர். அவங்க தோன்றவங்க வந்து நிலத்தை தோண்டிக்கிட்டே இருந்தாலும் நிலம் வந்து பொறுத்து கொள்ளுமா. அதே மாதிரி நம்மளை இழிவுபடுத்துறவங்களையும் நம்ம பொறுத்து கொள்றதா சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அகழ்வார் அப்படிங்கிறது அதுக்குண்டான மீனிங் தோண்டுபவர், இகழ்வார் அப்படிங்கிறது இழிவுபடுத்துவோர், நம்மளை இழிவுபடுத்துறவங்களையும் நம்ம பொறுத்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான். சிற தலை அப்படின்னா சிறந்த பண்பு. சரிங்களா? இலக்கண குறிப்பு பாருங்க. பொறுத்தல் அப்படிங்கிறது தல் விகுதி வந்திருக்கா? ஸோ தல் அப்படிங்கிறது தொழில் பெயரை குறிக்கக்கூடியது. அடுத்து அகழ்வார், இகழ்வார், அந்த ஆர் ஆர் அப்படி இது ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசியில அந்த ஓர் அப்படின்னு சவுண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா வினையால் இணையும் பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கணம் படிக்கும்போது நமக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பகு பகுபத உறுப்பு இலக்கணம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்க வந்துட்டு வேணும்னா படுத்துக்கலாம், பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல போல அப்படின்றது கொடுத்ததுனால போல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்தோட கம்பேர் பண்ணி சொல்றதுனால அது வந்து நம்ம என்னென்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா உவமை அணி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? லாஸ்ட் வந்து லாஸ்ட் வீடியோலையும் இதே மாதிரி ஒரு உவமை அணி அப்படின்ற ஒன்று வந்து வந்துச்சு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் குறள் பாருங்க. அடுத்த குறள் பாருங்க. பொறுத்தல் இறப்பினை என்றும் மறத்தல் அதனினும் நன்று. இப்போ பாருங்க, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. பிறர் வந்து நமக்கு வந்து என்ன பண்றாங்க, துன்பம் செய்யறாங்க, அது வந்து நம்ம பொறுத்துக்கிறது அப்படின்றது சிறந்த பண்பாமா. ஆனாலும் அதை மறந்துட்டோம் அப்படின்னா அதையும் விட இது வந்து ரொம்ப சிறந்தது. அந்த துன்பங்களை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம பொறுத்துக் கொள்வதை காட்டிலும் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தலை சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்துக் கொள்ளுதல் சிறந்தது, அதை விட சிறந்தது அத்துன்பத்தை மறந்து விடுதல். அவங்க நமக்கு துன்பம் செய்தாலும் அதை பொறுத்துக்கிறத காட்டிலும் அதை பொறுத்துட்டு மட்டும் இல்லாம அதை மறந்துட்டோம் அப்படின்னா அது இதை அதை விடவும் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? சோ பொறுத்தல் அப்படின்னா ஒரு விஷயத்தை பொறுத்துக் கொள்ளுதல். இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை, பிறர் செய்த துன்பத்தை என்ன பண்றோம், நம்ம பொறுத்துக்கிட்டோம் அப்படி பொறுத்துக்கிறது தான் வந்து இறப்பினை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மறத்தல், பொறுத்தல். சோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அல்விகுதி வருது. சோ தொழிற்பெயர்கள். நன்று அப்படின்னா குறிப்பு வினைமுற்று. சோ ஏதோ ஒரு விஷயத்தை பர்டிகுலரா குறிப்பா சொல்றாங்க. சோ குறிப்பு அப்படிங்கிறது குறிப்பு சாரி நன்று அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று. இந்த மறத்தல் அப்படிங்கிறது கடைசியில இந்த தொழிற்பெயர் விகுதி அப்படின்னு தல் அப்படின்னு முடியறத வச்சுதான் இது வந்து தொழிற்பெயர் அப்படின்னு நம்ம டிசைட் பண்றோம். சரிங்களா? இன்னொரு டைம் திருக்குறள் ரீட் பண்ணி கேளுங்க. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. சரிங்களா? சோ அடுத்த திருக்குறள் பார்க்கலாம். அடுத்து பாருங்க. இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. அதாவது விருந்தினரை வரவேற்க இயலாது தவிக்கும் நிலை வறுமையுள் கொடிய வறுமை. அதாவது இப்போ ஒரு விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து வரவேற்க இயலாதுன்னா வாங்க அப்படின்னு கூப்பிட முடியாதது கிடையாது. அவங்கள கூப்பிட்டு நம்ம உபசரிக்கணும். இப்போ வீட்டுக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணும்ல, அப்படி நம்ம கொடுக்க முடியாம போற நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா வறுமையா இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதையும் விட கொடுமையானதுதான் அந்த நிலை வந்து கொடுமையானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அறிவற்றவர் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமையாகும். அதாவது நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வராங்க அப்படின்னா நம்ம அவங்கள உபசரிக்கிறதுக்கு நம்ம கிட்ட பொருள் இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுவோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரிதான் அறிவற்றவர்கள் செய்யும் தீங்குகளை நம்ம பொறுத்து கொள்வது தான் இரு இருக்கிறதுலே சிறந்த வலிமை அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். இதுல இன்மை அப்படின்னா வறுமை, ஒராள் அப்படின்னா தவிர்த்தல், மடவார் அப்படின்னா என்ன மடப்பைய மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி மடவார் அப்படின்னா அறிவற்றவர். ஸோ இலக்கண குறிப்பு பார்த்துக்கோங்க. விருந்து அப்படின்னா பண்பாகு பெயர், பண்பாகு பெயர். அடுத்து வந்து ஒராள் அப்புறம் பொறை, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஆளுங்கிறது ஆளுங்கிற தல் விகுதியில முடியுது, இந்த பொறைங்கிறது ஐ அப்படின்ற விகுதியில முடியுது. ஸோ இதனால இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொழிற்பெயர்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்றை வந்து இன்னொன்னுக்கு எடுத்துக்காட்டா சொல்லியிருக்கிறதுனால இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எடுத்துக்காட்டு உவமை அணி. சரிங்களா? ஸோ இன்மையுள் இன்மை விருந்தொராள், வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இப்படி நீங்க கண்டினியூவா இப்படி படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு கண்டினியூவா வந்துட்டு நீங்க சொல்லி பார்க்கும்போதும் வரும். சரிங்களா?
நாலாவது திருக்குறள் பாருங்க. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடிக்க வேண்டும். சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கத்துவாங்க, சிலர் சண்டை போடுவாங்க, ஆனா அவங்க கிட்ட பொறுமையே இருக்காது. நம்ம கிட்ட அப்படிப்பட்ட பொறுமை வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்ம நம்ம கத் நம்ம நம்மளோட நற்குணங்கள்லாம் நம்ம கிட்ட விட்டு போயிடாம இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? பொறுமையா இருக்கணும். சில பேர் நல்லவங்களா இருப்பாங்க, நல்ல குணங்கள்லாம் இருக்கும், ஆனா ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு கோவப்பட்டுருவாங்க, பொறுமையா இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பொறுமையோட சிறப்பை வந்து சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர். இந்த இடத்துல நிறை அப்படின்னா சால்பு, நீங்காமை அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர். ஸோ எதிர்மறை நீங்கா அப்படிங்கிறது ஒரு எதிர்மறை சொல். இந்த இடத்துல I my விகுதியில முடிஞ்சிருக்கா, மைங்கிறது ஐ விகுதியில முடிஞ்சிருக்கு, அப்போ எதிர்மறை தொழிற்பெயர். சரிங்களா? அடுத்து போற்றி, அந்த ஈ சவுண்ட்ல முடியுதா? ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வினை எச்சம்.
அடுத்த திருக்குறள் பாருங்க. ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து. அதாவது ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் அப்படின்னா பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை. அதை ஒருத்தாரை அப்படிங்கிறது பொறுத்து கொள்ளாம, அந்த நீங்க எனக்கு ஒரு தீங்கு செய்றீங்க அப்படின்னா நானும் உங்களுக்கு வந்து அதை பொறுத்துக்காம டக்குன்னு வந்து அவங்களுக்கு திருப்பி வந்து தீங்கு செய்யறது, பொறுத்துக்காம இருக்கிறது, அதுதான் வந்து ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் அப்படிங்கிறது. ஆஹ் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து, பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்க. ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து மன மனத்துள் வைத்துக் கொள்வார். அதாவது பரவாயில்லப்பா, எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் நல்லவனா இருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பொன்போல் பொதிந்து மனசுக்குள்ள வைத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒண்ணும் இல்லை, நீ நல்ல உனக்கு ஒருத்தவங்க தீங்கு செய்யறாங்க அப்படின்னா நீ அவங்களுக்கு தீங்கு செய்யாம அதை பொறுத்துக்கிட்ட அப்படின்னா அதை பாக்குற நாலு பேர் வந்து உன்னை பெருமையா தான் நினைச்சுக்குவாங்க அப்படிங்கிறத அப்படி சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, இவனுக்கு எவ்வளவு தீங்கு செஞ்சாலும் இவன் வந்து பொறுமையா போறான், அவன் நல்லவன் அப்படின்ற மாதிரி நம்மளை நினைச்சுப்பாங்க. ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர்.
இது பாருங்க, பொறுத்தாரை அப்படின்னா தண்டித்தவரை, ஒன்றாக அப்படின்னா ஒரு பொருட்டாக, பொதிந்து அப்படின்னா பொதிந்து வைப்பர் அப்படின்னா மனதுக்குள் வைத்துக் கொள்வர். ஸோ பொறுத்தவங்களை மனசுக்குள்ள வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல இலக்கண குறிப்பு ஒருத்தார் ஆர் அப்படின்னா வினையாளனையும் பெயர், பொதிந்து ஊன்ற சொல்ல வந்துட்டு முடியுது. ஊ அப்படின்னா வினையெச்சம் அப்படின்ற ஊன்ற விகுதி வந்து வினையெச்சம். சரிங்களா? ஸோ இலக்கண குறிப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கடைசியில வந்து இந்த அர் அப்படின்னு முடியுதா? ஸோ இது வந்து இப்போ பொறுத்தார் சாரி பலர்பால் வினைமுற்று. ஸோ வினைமுற்று விகுதி, இந்த ஆர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. லாஸ்ட் வீடியோ கூட நம்ம சொல்லியிருப்போம். சரிங்களா?
நெக்ஸ்ட் பாருங்க, சிக்ஸ்த் குறள். ஒருத்தார்க்கு ஒரு நாளே இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். அதாவது பிறர் வந்து ஒருத்தவங்க நமக்கு ஒரு தீங்கு செய்யறாங்க அப்படின்னாக்கா அதை பொறுத்து கொள்ளாம அதை வந்து தண்டிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு நாள் மட்டும் தான் இன்பம் கிடைக்கும். ஆனால் அதை பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவரையும் நிலைத்து நிற்கும். இப்போ உன்னை ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னா திருப்பி நீ வந்து நாலு பேர் முன்னாடி வச்சு திருப்பி அடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, உன்னை மதிக்க மாட்டாங்க. இதே அந்த நாலு பேர் முன்னாடி நீ வந்து ஒருத்தவங்க தண்டிக்கும் போது நீ பொறுத்துக்கிட்ட அப்படின்னா அந்த நீ சாகிற வரைக்குமே அந்த விஷயத்தை பத்தி பேசுவாங்க. ஸோ பாருங்க, நல்ல மனுஷன் அவன் அன்னைக்கு இவ்வளவு இந்த இவருக்கு வந்து இவ்வளவு தீங்கு இழைச்சாங்க, ஆனாலும் அவர் அதை வந்து பொறுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து புகழ்ந்து சொல்லுவாங்க. உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும். அதாவது நம்ம நம்ம காலம் முடியிற வரைக்கும் அதை பத்தி வந்து நம்மள பெருமையா பேசுவாங்க. சரிங்களா? பொன்றும் துணையும் அப்படின்னா உலகம் உள்ளவரை, ஒன்றும் துணையும் அப்படின்னா உலகம் உள்ளவரை. ஒருத்தார் பொறுத்தார், அந்த ஆறு சவுண்ட் வந்துச்சு அப்படின்னாக்கா வினையாளனையும் பெயர்கள். ஸோ பகுபத உறுப்பு இலக்கணம் வந்து பாத்துக்கோங்க. ஸோ இது ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசா இல்லை. சரிங்களா?
அடுத்தது ஏழாவது திருக்குறள் பாருங்க. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனந்து அறனல்ல செய்யாமை நன்று. அதாவது செய்யத்தகாத துன்பங்களை பிறர் தனக்கு செய்தாலும் அந்த துன்பத்துக்காக வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவர்கள் செய்யாதிருத்தல் நல்லது. அதாவது ஒருத்தர் நமக்கு துன்பம் செஞ்சுட்டாங்க, ஆனா அவங்க வந்து அறவழியில நடக்கிறவங்க, அதனால அவங்க அந்த துன்பத்துக்காக வருத்தப்பட்டுட்டுமே விட்டுறணும். அதை பத்தி சரி இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினைச்சாலும் கூட அறவழியில், அதாவது அறத்துக்கு மாறான, அதாவது நேர்மையான வழியை விட்டுட்டு அவங்க மறுபடியும் அவங்களுக்கு தீமை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனந்து அறனல்ல செய்யாமை நன்று. சரிங்களா? ஸோ அடுத்த திருக்குறள் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதோட ஆஹ் சொற்பொருள் வந்து பார்த்துடலாம். சரிங்களா? திறனல்ல அப்படின்னா செய்யத்தகாத, நோனொந்து அப்படின்னா துன்பத்துக்காக வருந்தி. அடுத்து இலக்கண குறிப்பு பாருங்க. தற்பிறர், தற்பிறர் அப்படின்னா ஏழாம் வேற்றுமை தொகை, செய்யினும் அப்படின்னா இழிவு சிறப்பும்மை, நொந்து அப்படின்னா வினையெச்சம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திறன் அரண், அரண் திறன் அப்படின்னா ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஈற்றுப்போலிகள். அரண் திறன் அப்படின்னா ஈற்றுப்போலிகள். அடுத்த திருக்குறள் பாருங்க. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தன் தகுதியால் வென்றுவிடல். அதாவது செருக்கினால் தீமை செய்தாரை தத்தம் பொறுமையினால் வெற்றி வெற்றி கொள்ள வேண்டும். அவங்க என்னதான் நமக்கு தீமை செஞ்சிருந்தாலும் என்ன பண்ணணும், பொறுமையா இருக்கணும். ஆக மொத்தம் இந்த திருக்குறள் ஃபுல்லாமே பொறையுடைமை அப்படின்னா ஏதோ பொறாமையை பத்தி சொல்லல, நம்ம இருக்கு நம்ம வந்து பொறுமையா நடந்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ மிகுதியான் அப்படின்னா யாரு அப்படின்னா மனச்செருக்கு உடையவர்கள். மிக்கவை அப்படின்னா தீமை,
தகுதியான் அப்படின்னா பொறுமையால், நம்மளுடைய தகுதியான் வென்று விடல்னா நம்மளுடைய பொறுமையால அவங்க நமக்கு என்ன பண்ணாலும் நம்ம பொறுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இலக்கண குறிப்பு, செய்தாரே அப்படின்னா வினையாளனையும் பெயர், விடல் அப்படின்னா கடைசியில அல் அப்படின்னு சொல்லிட்டு முடியுதா, அதனால அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று. இந்த பாருங்க. ஸோ இந்த நாலு ஃபர்ஸ்ட் நாலு திருக்குறள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பொறுமையின் சிறப்பை சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து பிறர் செய்த தீங்கை பொறுத்து கொள்ளுதல், அதை பத்தி இந்த நா இந்த ஆறு ஏழு அடுத்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த அஞ்சு திருக்குறள் நாலு திருக்குறளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க செய்த தீமையை நம்ம பொறுத்து கொள்றதை பத்தி சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது திருக்குறள் பாருங்க. துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தவர் வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். துறந்தாரின் தூய்மை உடையவர் இறந்தவர் வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். அதாவது வரம்பு கடந்து பேசுகிறவர்களின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே பற்றற்ற துறவியரினும் மேலானவர். இப்போ துறவிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, எது மேலேயுமே ஆசைப்பட மாட்டாங்க. அந்த பற்றற்ற அப்படின்னா எது மேலேயுமே ஆசை இல்லாதவங்க. ஸோ அவங்கள் வந்து உங்களை மாதிரி வரம்பு கடந்து பேசுவாங்கன்னா என்ன, நம்ம கண்ட்ரோல் மீறி நம்மளே கோவப்பட்டுருவோம், அந்த அளவுக்கு பேசுவாங்க. ஆனாலும் அப்படி பேசுறவங்களுடைய தீய சொற்களை வந்து பொறுத்து கொள்ளுபவர்கள் யாரா, பற்றற்ற துறவியை விட மேலானவர்களாம். துறவிகள் தான் எனக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. அவங்களை விடவும் நம்ம மேலானவங்க அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறள்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ துறந்தார் அப்படின்னா பற்றினை விட்டவர், எந்த ஆசையுமே இல்லாதவர். இறந்தார் அப்படின்னா வரம்பு கடந்தவர்.
இன்னா அப்படின்னா தீய, நோற்கிற்பவர் அப்படின்னா பொறுப்பவர், நோற்கிற்பவர் அப்படின்னா பொறுப்பவர். இலக்கண குறிப்பு பாருங்க. இறந்தார், துறந்தார், நோற்கிற்பவர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அர் அர்னு முடியும். ஸோ அந்த மாதிரி முடிஞ்சிச்சு அப்படின்னாக்கா அது வந்து வினையாளனையும் பெயர்கள். அப்போ இன்னா சொல், அப்போ இன்னா அப்படின்ற மாதிரி தான் அது வந்து ஒரு எதிர்மறையான சொல், அதாவது ஈறு கெட்ட எதிர்மறை பெயர் எச்சம். பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்க. இறந்தார் அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது குறள். பத்தாவது திருக்குறள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உண்ணாது நோற்கிற்பவர் பெரியார் இன்னாச்சொல் நோற்கிற்பவர் பின் நோர் நோற்பாரின் பின். உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் அப்படின்னா பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா சாப்பிடாம என்ன பண்ணுவாங்க, நோன்பு இருப்பாங்க. சரிங்களா? அதை காட்டிலுமே நம்மளை தீய சொற்களை பேசும் பொழுது நம்ம பொறுத்து கொள்றவங்க வந்து விரதம் இருப்பாங்க இல்லைங்களா, ஸோ நோன்பு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களை விடவும் மேலானவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. உண்ணா நோன்பு, அதாவது சாப்பிடாம நோ விரதம் இருக்கிறவங்க, உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட, சரிங்களா, தம்மை இகழ்வோரின் தற் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர். நம்மளை ஒருத்த நம்ம நோன்பு இரு பெரியவங்க நோன்பு இருப்பாங்க, அதுவே மிகப்பெரிய செயல் தான். அதையும் விட நம்மளை நம்மளை இகழ்றவங்களை நம்ம பொறுத்து கொள்றது அப்படிங்கிறது அதையும் விட மேலானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல நோற்பார் அப்படின்னா நோன்பு மேற்கொள்பவர், அதாவது விரதம் விரதம் இருப்போம் இல்லைங்களா, அதுதான் அப்படி சொல்லியிருப்பாங்க. அடுத்து இன்னா சொல் அப்படின்னா தீய சொல். இலக்கண குறிப்பு, உண்ணாது அப்படின்னா வினை எச்சம், ஊன் வந்திருக்குங்களா, ஸோ அதனால
ஊன் வந்துச்சுன்னா நமக்கு வினையெச்சம். ஸோ இந்த ரெண்டு திருக்குறளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இழி சொற்களை பொறுத்து கொள்ளுதல், பிறர் கூறும் இழி சொற்களை பொறுத்து கொள்ளுதல் பற்றி அதனுடைய சிறப்பை வந்து இந்த திருக்குறளை வந்து கொடுத்துருப்பாங்க திருவள்ளுவர். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி ஒழுக்கமுடைமை பற்றி நம்ம போட்டுட்டோம், வீடியோ போட்டாச்சு. ப்ளஸ் அதுலேருந்து ஒழுக்கமுடையிலேருந்து எப்படியெல்லாம் கேள்விகள் வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இருபது எக்ஸாம்பிள்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். அதே மாதிரி இதுக்கும் வந்துட்டு எக்ஸாம்பிள்ஸ் கொஸ்டின்ஸ் கொடுக்குறேன். ஸோ பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. திருக்குறளை பார்த்துட்டு அந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு புரியும். சரிங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ thank you for வாட்சிங். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.